உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து அமைச்சர் துணை முதல்வர் பதவி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அமைச்சரவையில வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஒரு 3 அமைச்சரை நீக்கம் பண்ணியிருக்காங்க, புதிய அமைச்சரவைகள்லாம் சேர்த்துருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
என்ன அது வாரசு அரசியல் தானே. வாரசு அரசியலில் ஸ்டாலினுக்கு ஒரு முதலமைச்சர் கிடைச்சது, அவர் பையனுக்கு துணை முதலமைச்சர் கிடைச்சிருக்குது. இது வந்து மக்கள் ஆட்சி கிடையாது, இது வாரசு அரசியல், குடும்ப அரசியல், அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ இவரு
அதே நல்ல நல்ல ஒரு அரசியலாக இருந்தால் அதில் மூத்த அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதில் அவர் கொடுத்துருக்கலாம். ஆனால் மூத்த அரசியல்வாதிகள் நிறைய எல்லாம் இதாக இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறாங்க, பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறாங்க. எல்லாம் ஏதோ போயிட்டு இருக்க தவிர ஒன்றும் இல்லை, எல்லாம் குடும்ப அரசியல் தான்.
அவங்களுடைய கூட்டணி கட்சியிலேயே வந்து விடுதலை சிறுத்தைகள்லாம் கடந்த வாரம் ஒரு பேட்டியில வந்து ஒரு நிர்வாகி சொன்னாங்க, இந்த மாதிரி நாலு வருஷமா தான் இவர் ஆட்சியில இருக்காரு, அதுக்கு முன்னாடி சினிமாவில் இருந்தாரு, இப்போ உள்ள வந்தவருக்கு உடனடியாக துணை முதல்வர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னாங்க.
ஆமாம், அரசியல் இதே இல்லை அவருக்கு. அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குதுன்னா அது ஒன்லி because of இது வாரிசு அரசியல் தான். அதில் நோ டவுட். அது மக்களுக்காகவோ கட்சிக்காகவோ இந்த நாட்டுக்காகவோ போராடுறது ஒன்றும் கிடையாது அவங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது நம்ம மாவட்டத்தில் எவ்வளோ எம்எல்ஏஸ் எல்லாம் இருக்கிறாங்க, இந்த மாவட்டத்தில் மந்திரியே இல்லையே. அம்மா வந்து நம்மளுக்கு ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் இருந்தால் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த மாவட்ட வளர்ச்சிக்கு எவ்வளோ ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க அம்மா. அந்த மாதிரி வாய்ப்பு இந்த மாவட்டத்துக்கும் இந்த நாட்டுக்கும் இல்லை, அது அவர் குடும்பத்துக்காக தான் இருக்குது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
சமீபத்தில் வெளிவந்த இப்போ அமைச்சர் வந்து இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அவருக்கு திருப்பி பதவி கொடுக்குறேன்ட்டு.
அது அமைச்சரவை நான் அவர் வந்து கரூரில் பேசாத பேச்சு இல்லை. யார் இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவரை பற்றி பேசாதது இல்லை, அவரை பற்றி குற்றம் சாட்டாதது இல்லை. இன்னைக்கு அவர் குடும்பம்ல ஒரு நண்பராக இருக்கிறார். இன்னைக்கு அவர் ஜெயிலில் இருக்கும்போது அவர் துணை முதலமைச்சர் கொடுக்கல. ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டு போறாரோ தெரியல இந்த ஃபேமிலி பற்றி. ஏதோ இன்னைக்கு பெயிலில் வந்துட்டாங்க, இப்போ திரும்ப அவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. திரும்ப என்ன ஆகுதோ தெரியல, அவ்வளோதான்.
எப்படி செயல்பட வேண்டும், இந்த மக்களுக்கு விரோத ஆட்சியாக இருக்கின்ற இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்ப நம்ம எவ்வாறு செயல்பட வேண்டும், மக்களிடத்தில் நாங்கள் எவ்வாறு செயல்பட இங்க இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக விரோத ஆட்சியை மக்களுக்கு சொல்லி மக்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, அண்ணன் எடப்பாடி அவர் ஆட்சியை மீண்டும் மலர நாங்கள் எல்லாரும் பாடுபட வேண்டும் என்ற ஆலோசனை கூட்டம் தான் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு இருக்கிற திமுக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. மக்களுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொன்னது என்ன? பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. 500க்கு மேலாக வாக்குறுதிகள் கொடுத்து இன்னைக்கு மக்களுக்கு பாரமா இருக்கிற ஆட்சியாக இருக்கிறது. இன்னைக்கு அவங்க சொன்ன வாக்குறுதிகள் எதுவுமே செய்யலைன்னா பரவாயில்லை, ஆனா வந்த உடனே இன்னைக்கு மக்களுக்கு 3 முறை கரண்ட் பில் ஏத்திருக்கிறாங்க, மின் கட்டணம் ஏத்திருக்கிறாங்க. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா வீட்டு வரி, சொத்து வரி எல்லாமே ஏத்திருக்கிறாங்க. முன்னே காலத்துல சொல்லுவாங்க, மக்களுக்கு வரி அதிகமா விதித்தா மக்களுக்கு அது பாரமா இருந்தால் அது கொலைகாருக்கு சமானமா இருக்கான்னு சொன்னேன். ஒரு கொலைகாருக்கு சமானமான ஒரு ஆட்சி இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எங்கு பாரு கொலை, கொள்ளை, கஞ்சா, போதைப் பொருட்கள் எங்கு பாரு கருத்து வித்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்த உடனே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பை இந்த ஆட்சியில செய்திருந்தால் இன்னைக்கு கஞ்சா பொருட்கள் விற்கிறது, அதே மாதிரி கொலை, கொள்ளை, வழிப்பறி இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்காது. இன்னைக்கு இதெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுனா இந்த ஆட்சி தூங்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு தொழிற்சாலைகள், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி ஒரு ஆட்சி காலத்திலே டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்தது. இன்னைக்கு 15-20,000 பேர் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. அதே டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் வந்திருக்குது, அதுல 5,000 பேருக்கு மேல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. அதே ஷூ கம்பெனி வந்துச்சு போச்சம்பள்ளியில, அதுல ஒரு 10,000 பேர் வேலை செய்யறாங்க. இப்படி பல தொழிற்சாலைகள் நம்மளுடைய ஆட்சி காலத்துல தான் வந்தது. இன்னைக்கு இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் என்பது வந்தது நம்மளுடைய ஆட்சி காலத்துல தான். இன்னைக்கு 10 காலேஜ் இருக்குது இந்த மாவட்டத்துல. அந்த 10 காலேஜ்ல 9 காலேஜ் நம்மளோட புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல வந்துதான். இன்னைக்கு ஒரு கல்லூரி மெடிக்கல் கலை இன்னைக்கு மருத்துவ கல்லூரி வந்திருக்குதுன்னா அது புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல தான். இப்படி ஒன்னொன்னே சாதனை சொல்லிக்கொண்டே போலாம். இன்னைக்கு சொன்னாங்க நம்முடைய இளஞ்சூரன் சார், நம்முடைய சொன்னாங்க, இன்னைக்கு இந்த ஓசூர்ல பல வளர்ச்சி பணிகள் செய்திருக்கிறதுன்னா அதுக்கு வித்திட்டவர் நம்மளுடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர். அவர் ஆட்சி காலத்திலே அவர் அவ்வளவு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணதுனாலதான் நம்மள அவ்வளவு வேலைகள் செய்ய முடிஞ்சது. இன்னைக்கு நம்மளுடைய 2016ல ஓசூர் மக்கள் நம்மளுக்கு 24,000 ஓட்டு வித்தியாசத்தில் வாக்களித்து நம்மளுக்கு அம்மாவுடைய ஆட்சியில நம்மளுக்கு எம்எல்ஏ நம்மளை அனுப்புனாங்க. புரட்சி தலைவர் அம்மா கேட்டாங்க, இந்த ஒசூர் தொகுதி நாம இன்டர்வியூ போயிருக்குது, இந்த ஒசூர் தொகுதி ஜெயிக்கிறது இல்லையே, ரொம்ப நாளா அது தேசிய கட்சிகள் தானே ஜெயிக்குது, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா கண்டிப்பாக 2011ல ஜெயிச்சிருக்கோம், அன்னைக்கு நம்ம சீட்டு நம்ம அலையன்ஸ் கொடுத்துட்டீங்க. 2016ல நான் சொன்ன இந்த மாவட்டத்துல அதிகமான வாக்கு நம்மளோட ஓசூர்ல தான் கிடைக்குதாமான்னு சொன்ன அம்மா சிரிச்சுட்டாங்க. அம்மா சிரிச்சுட்டு சொன்னாங்க, ஏதோ சொல்றாரு தம்பி, அது ஏன்னா எல்லா தொகுதியும் நம்ம கொடுத்தாங்க, அம்மா நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க, சரி போன்னு சொன்னாங்க. ஆனா அம்மா ஒரு 8 நாளுக்கு முன்னே நம்ம டிவில ஓடுது, ஓசூர் வந்து பின்தங்கி இருக்குது, 1% 2% பின்தங்கி தான் இருக்குது, ஜெயிக்காதன்னு சொல்லிட்டு. அப்புறமா அம்மா சொன்னாங்க, பூங்குன்றமுக்கு கூப்பிட்டு சொல்லி, பூங்குன்றம் என்ன கூப்பிட்டு சொன்னாங்க, எப்பா நீ இந்த மாதிரி அம்மா கிட்ட ஓசூர் அதிகமா மாவட்டத்திலே அதிகமான்னு சொன்ன நீ பொய்யா சொல்லிட்டு போயிருக்கிற, அம்மா உனக்கு ஒரு வார்த்தை சொல்ல சொன்னாருன்ட்டு. இல்ல இல்ல ஜெயிக்கிறேன்னாரு. ஆனா அதே மாதிரி நம்மள ஓசூர் மக்கள் நல்ல ஒரு வாய்ப்பு, நான் என்ன அம்மாவுக்கு சொன்னானோ அதே மாதிரி ஒரு வாய்ப்பை ஓசூர் மக்கள் கொடுத்தாங்க. அம்மா நம்மளுக்கு கால்நடைத்துறை அமைச்சர் அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்புறமா ஓடுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அம்மாவோட ஆட்சியில நம்மளுக்கு கிடைச்சது. அதே மாதிரி அவரோட பயணிக்கும் போது அம்மா மறைக்கு பிறகு அண்ணன் எடப்பாடி அவர் கூட அப்படிதான், அவர் கூட நம்மளுக்கு அதே மாதிரி வாய்ப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு ஓசூர்ல இல்ல, இந்த மாவட்டத்திலே பல வளர்ச்சி பணிகள் நடைபெறதுக்கு காரணமும் அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல அண்ணன் எடப்பாடி அவர் கொடுத்த ஒரு நல்ல ஒரு இதுலதான் நம்ம அவ்வளவு வேலை செஞ்சோம். அதனால இன்னைக்கு நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடி அவர் மீண்டும் முதலமைச்சர் 2026 ஆவாரு. கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி, நீங்க இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, எவ்வளவோ மந்திரிகள் மாத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மாவட்டத்துக்கு ஒரு மந்திரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மாவட்டம் நல்ல டெவலப் வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லை. ஆனா எங்கோ இருந்தா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த ஒசூர் வளர்ச்சிக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த அதிமுகவை மீண்டும் இந்த ஒசூர்ல நாங்கெல்லாம் இது பண்ண வேண்டும். அதுக்கெல்லாம் நீங்க எல்லாம் பாடுபட வேண்டும். அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அனைவரும் இன்னைக்கு நம்மளுடைய பகுதி கழக செயலாளர், கிழக்கு பகுதி கழக செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் ஆற்றமிக்க நம்மள பகுதி செயலாளர் ராஜு அவர்கள் இந்த கூட்டத்தை நான் சொன்ன இன்னும் ஒரு 8-10 நாள்ல இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கலாம். ஆனா அவர் இமிடியட்டா 3 நாள்ல இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து இன்னைக்கு இவ்வளவு ஒரு கூட்டத்தை இங்கே இவ்வளவு பேரை கூப்பிட்டு வந்து நம்மள முன்னாடி நிக்க வச்சிருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்னா அவ்வளவு ஃபாஸ்டா இருக்கிறாரு. அவரு நம்மளுக்கு புதுசா தான் வந்தாங்க. ஆனா புதுசா வந்தாலும் அவருடைய இது ஸ்பீடு பார்த்தா நம்மளுக்கு கண்டிப்பாக அவருடைய இது வந்து நம்மளுக்கு ரொம்ப சாதகமா நம்மளுக்கு இந்த ஓசூர்ல நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை இங்க இருக்கிற எல்லாரும் பயன்படுத்திக்க வேண்டும். அவரு ஃபாலோ பண்ண வேண்டும். நம்மளுக்கு கட்சிக்காரங்க எல்லாமே ஃபாலோ பண்ண. ஏன்னா கட்சி என்பது நம்ம அரசான் சொன்னார் அவரை பத்தி, இப்படி ஒரே வாட்டி ஒரே மாதிரி இது இவ்வளவு பேரை கூப்பிட்டு இருக்காருன்னா அதுக்கு ஒரு இது இருக்க வேண்டும். அந்த இது வந்து நம்ம ராஜு கிட்ட இருக்குது. அந்த ராஜு வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த பகுதியில அனைவரும் அரவணைத்து நல்லா ஒரு வேலை செய்ய வர நல்ல ஒரு நாயகன் நம்மளுக்கு இங்க கிடைச்சிருக்காரு. கண்டிப்பாக அவர்களை இது பண்ண வேண்டும். இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்யறதுக்கு உறுதுணையாக இருந்த இந்த அவைத்தலைவர் நடராஜ் அவர்களுக்கும், துணை செயலாளர் நவீன் அவர்களுக்கும், மற்றும் பொருளாளர் ஜெகன் அவர்களுக்கும், இணை செயலாளர் வசந்தா அவர்களுக்கும், மாவட்ட பிரதிநிதி பாரதி அவர்களுக்கும், மற்றும் மேல்வை பிரதிநிதி அச்சி அவர்களுக்கும், மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்த நம்மளுடைய வட்டக்கழக செயலாளர்களான மோகன் அவர்களுக்கும், சக்தி அவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.